பெரியவர்களே, தாய்மார்களே, சின்னம் ஒதுக்கப்படுகின்ற நாள் வந்தது, நேரமும் வந்தது. உங்களுடைய ஆசீர்வாதத்தால், வாழ்த்துக்களால், இறைவன் தந்த வரம், நம்முடைய பெருமாள் தந்த வரம், எந்த சின்னம் கிடைச்சது? வெற்றி சின்னம். நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. நமது வெற்றி சின்னம் பலாப்பழம் கிடைத்த கிடைத்தது என்று சொன்னால் நீங்கள் மக்கள் தந்த வரம். நம்முடைய நெசவாள பெருமக்கள் நிறைந்திருக்கின்ற பகுதி. நான் முதன் முதலில் பெரியகுளம் நகர்மன்ற தலைவராக போட்டியிடுகின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அந்த தேர்தலில் போட்டியிடுகிற போது பெரியகுளம் நகரத்தில் இரண்டு வார்டுகளில் நம்முடைய நெசவாள பெருமக்கள் அங்கே நிறைந்து அந்த ரெண்டு வார்டுகளையும் நம்முடைய நெசவாள பெருமக்கள் தான் கவுன்சிலராக வர முடியும் என்ற சூழ்நிலை இந்த நகரம் உருவான காலத்திலிருந்து இருந்தது. எல்லாம் அந்த பட்டு தொழில் செய்கின்ற பெருமக்கள். நான் நகர்மன்ற தேர்தலில் கடும் போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கழகம் மிகப்பெரிய சரிவை சந்தித்து மூன்றே மாதத்தில் நடைபெற்ற தேர்தல். அந்த தேர்தலில் நான் நகர செயலாளர் இருந்த காரணத்தால் நானே தேர்தல் களத்திலே நிற்க வேண்டிய நிலை இருந்தது. நான் ஏற்றுக்கொண்டேன், நின்றேன். அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் நூற்றி நான்கு நகராட்சிகள் அப்பொழுது இருந்தது. அதில் நான்கு நகராட்சிகள் தான் நகர்மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதில் நானும் ஒருவன். அந்த வெற்றிக்கு அடிப்படை காரணம் நம்முடைய நெசவாளர் பெருமக்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் என்னுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து அத்தனை பேரும் எனக்கு வாக்களித்தார் என்பதை நான் இன்றைக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, பரமக்குடி நகரத்தில் மக்களுடைய அடிப்படை தேவைகள், நீங்கள் வைத்த கோரிக்கைகள், நீங்கள் என்னிடம் வந்த இந்த வளர்ச்சி நகரம் பரமக்குடி நகரம் வளர்வதற்கும் இங்கு அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் நீங்கள் நீங்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நான் உறுதியாக உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படும் உறுதியாக என்னுடைய முதல் கடமையாக அதை நிறைவேற்றி காட்டுவேன் என்ற உறுதிமொழியை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
பெரிய சாலைகளை தார் சாலைகளாகவும் சிறிய சாலைகள் சந்தைகளில் இருக்கின்ற பேவர் பிளாக்குகளாகவும் போடப்படும். கழிவுநீர் கால்வாய்கள் முறையாக அமைக்கப்பட்டு நகரத்தில் உருவாகும் கழிவுநீர்கள் வெகு தூரத்திற்கு கொண்டு செலுத்தப்படும்.
போட்டோக்கு நல்லா இருக்கும். மைக்கிலா
இல்ல, அந்த பக்கம்
தாய்மார்களுக்கான சுகாதார வளாகங்கள், தண்ணீர் வசதியுடன் கூடிய சுகாதார வளாகங்கள் கட்டித்தரப்படும். அதே போல ஆண்களுக்கும் தனியாக சுகாதார வளாகங்கள் கட்டித்தரப்படும். தேவையான இடங்களில் சமுதாய கூடங்கள் கட்டித்தரப்படும். முக்கிய சந்திப்புகளில் கைமாஸ் லைன் பொருத்தப்படும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. இந்த நகரத்தில் படித்த இளைஞர்கள் படித்த இளைஞர்களுக்கு, பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்படும். பயிற்சி வகுப்புகள் தொடங்கினால் அவர்கள் மத்திய அரசு, மாநில அரசுகளில் தேர்வுகள் நடத்தப்படுகிற பொழுது அதில் கலந்து கொண்டு அவர்கள் வெற்றியடைய ஒரு நல்ல வாய்ப்பினை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கினால் அவர்கள் மத்திய அரசிலும் மாநில அரசிலும் உயர் பதவிகள் பெறுவதற்கு
NERMAIYIN KURAL
அவர் பாவம் நம்மளுக்கும்
வாய்ப்பு ஏற்படும். அந்த வாய்ப்பு ஏற்பட்டால் அவர்கள் சார்ந்திருக்கின்ற குடும்பத்திற்கு ஒரு பொருளாதார
இது லைவ் இல்லையே, ரெக்கார்டு. எதுல? இதுலையா?
இதுவும் ஆடியோ தான் போடுவார்.
அடித்தளம் அமையும் என்ற எண்ணத்தில் இந்த பகுதிகளில் பயிற்சி வகுப்புகள் முறையாக நடத்தப்பட்டு மாணவர்கள் தேர்ச்சி பெறக்கூடிய அனைத்து நிலைகளும் அவர்களுக்கு உதவி உதவிகரமாக இருக்கும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு இது என்னுடைய வாக்குறுதியாக உறுதியாக செய்து காட்டுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டது.
ஹெல்ப் பண்றாரு.
ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தல் இந்திய தேசத்தினுடைய ஆட்சியை யார் பிரதமராக வந்தால் சிறப்பான ஆட்சி தர முடியும் என்ற கேள்விக்கு விடை தருகின்ற தேர்தல் தான் இந்த தேர்தல். கடந்த பத்தாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாண்புமிகு பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நமது இந்திய தேசம் பல்வேறு மாநிலங்கள், மொழிவாரி மாநிலங்கள், பல்வேறு மாநிலங்கள், மொழிவாரி மாநிலங்கள் இவைகளை கொண்ட மத சார்பற்ற நாடு.
டிடிவி தரமாக பேசினாப்ல.
இந்த மத சார்பற்ற நாடை நூற்றி நாற்பது கோடி ஜனத்தொகை கொண்ட இந்த பெரும் தேசத்தை நடத்துவது என்பது எவ்வளவு மிக கடினமான பணி என்பதை நாம் எல்லோரும் நன்றாக அறிவோம். அந்த கடமை, இந்த கடினமான பணியை
ஆளு பின்னாடி இந்த ஆக்ஷன்லாம் பண்ணுறாங்க.
அனைத்து மக்களையும் சமமாக நினைத்து,
பின்னாடி ஒரு ஆள், பின்னாடி ஒரு ஆள்.
யாரு?
அனைத்து மக்களும் சமமாக நினைத்து கீழ்த்தட்டில் இருக்கின்ற மக்கள் மேல்தட்டுக்கு வருகின்ற ஒரு நல்ல சூழலை தன்னுடைய நிர்வாக திறமையின் மூலம் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் பொற்கால ஆட்சியை பத்தாண்டு காலம் தந்து கொண்டிருக்கிறார்.
வண்டி ஆஃப் பண்ண சொல்லல, ஃப்ரேம் எப்படி ஆன்
அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி.
வேய்.
நம்முடைய உலக நாடுகள் வளர்ச்சி அடைந்த நாடுகள்,
வண்டி ஆஃப் பண்ண சொல்லு.
வளர்ச்சி அடைந்த நாடுகள், இந்த வளர்ச்சி அடைந்த நாடுகள் இருநூறு நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் இந்திய பிரதமருக்கு நரேந்திர மோடிஜி அவருடைய நிர்வாக திறமை வெகுவாக பாராட்டப்பட்டிருக்கிறது.
எவ்வளோ வாட்டி தெரியுமா சொல்லிட்டேன்.
அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்தியா மிகப்பெரிய உன்னதமான நிலையை அடைவதற்கு அவர் அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாடு கண்டிருக்கிறது. இப்பொழுது மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் உறுதியாக சொல்லுகிறேன், பாரதிய ஜனதா கட்சி நானூறுக்கு மேற்பட்ட இடங்களில் மாபெரும் வெற்றி பெறும். அந்த நானூறு அந்த நானூறு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களில் ராமநாதபுரம் என்ற புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக உங்களில் ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னை நானும் ஒருவனாக இருந்து அவரின் கீழ் பணியாற்றுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை தாருங்கள் பெருமக்களே, நல்ல வாய்ப்பை தாருங்கள். ஊழலற்ற ஆட்சியை பத்தாண்டு காலம் அவர் நிறைவேற்றியிருக்கிறார். இதற்கு முன்னாலே வந்த எந்த பிரதமரும் இந்த அளவுக்கு கடினமான உழைப்பு இல்லை, ஊழலற்ற ஆட்சியை அவர்கள் செய்யவில்லை. இதை சவாலாக எடுத்துக்கொண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சிறப்பான நிர்வாகத்தை நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறார்கள். பல கட்சிகள் சேர்ந்து இந்திய தேசத்தை ஆண்டிருக்கிறது, தனியாக காங்கிரசும் ஆண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை போல் ஒரு சிறந்த நிர்வாகம் தந்த பிரதமர் யாரும் இல்லை என்ற நிலையை மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, நான் வெற்றி பெற்றால் என்னுடைய முழு ஆதரவு நேற்றும் இன்றும் நாளையும் எப்பொழுதும் என்னாலும் திரு நரேந்திர மோடிஜிக்கு தான் என்பதை நான் எப்போதும் தெரிவித்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையும் அவருக்கு ஆதரவு என்ற நிலையில் தான் என்னுடைய அரசியல் பயணம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டது. அதில் ஒன்றே ஒன்று கண்டே கண்டென்று தேனி நாடாளுமன்றத்தில் திரு ரவீந்திரநாத் அவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். ஐந்தாண்டு காலமும் அரசியல் சூறாவளி சுனாமி வீசினாலும் திரு ரவீந்திரநாத் அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமருக்கு ஆதரவு நிலை என்ற நிலையிலிருந்து எந்த மாறுதலும் இல்லை என்ற நிலையை உருவாக்கினார்கள். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி என்ற பாரத பிரதமர் மீண்டும் மூன்று முறை மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வர வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணம் ஈடேறுகின்ற தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் இருக்கிறது. இந்தியாவில் மிகப்பெரிய மாண்புமிகு பாரத பிரதமருடைய அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அந்த அலையில் என்டிஏ என்ற ஒரு கூட்டணி உருவானது. என்னாச்சு? ஆண்டிகள் கூடிய மரமாக அது இன்றைக்கு சுக்குநூறாக இப்பயே பிரிந்திருக்கிறது. அவர்களால் ஒரு தேர்தலை கூட கூட்டு வைத்து சந்திக்க முடியாத சூழல் இருக்கிறது. எப்படி அவர்கள் நாட்டை ஆள முடியும்? முடியாது. ஆகவே நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வருவதற்கு நிச்சயம் வருவார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமா சொல்லுங்க பாப்போம். நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு உங்களுடைய தேவைகள், அடிப்படை பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமையை ஆற்றுவேன் என்றும் மீண்டும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாம் முறையாக பிரதமராக வருவதற்கு வருவதற்கும் என்னுடைய பணி கடமையை நான் நிறைவாக கடமையாற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்கள், தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை அவருடைய வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்தில் முத்திரையிட்டு என்னை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.